மகாசிவராத்திரிக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் நைட்டு ஃபுல்லாக உட்கார சொல்லியிருக்காங்க? ஏன் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு இருக்கணும்? ஏன் நேராக உட்காந்துருக்கணும்? இது எல்லாத்துக்குமே பின்னாடி இருக்க ஒரு சயின்டிஃபிக்கான ரீசனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். It will be crazy if you hear this. ஏன்னா Mahashivratri is the first day of summer. அதாவது ஏர்த் வந்து சன்னோட ரொம்ப க்ளோசஸ்ட் பேத்தில் இன்னைக்கு தான் இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, சன்னு, ஏர்த் அண்ட் மூன் மூணுமே பேரலாக ஒரே லைன்ல இருக்கும். You might have heard this, மூனோட கிராவிட்டினால ஓஷனோட டைட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. மூனோட gravity will generally affect fluids. நம்ம body it's contain seventy percentage of ஃப்ளூயிட்ஸுங்கிறதுனால ஜென்ரலாக நம்மளோட ஃப்ளூயிட் வந்து மேலேருந்து கீழே வரும், கிராவிட்டி புல் பண்ணி கீழே வரும். அண்ட் இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் நேராக உட்காந்துருக்கும் போது கீழே இருந்து மேலே போகும். இதனால சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, டோப்பமைன் வந்து நேச்சுரலாகவே பாடி வந்து செக்ரீட் பண்ணும். இன்னைக்கு நைட்டு நீங்கள் நேராக உட்காந்துருந்தீங்கன்னா உங்களோட மைண்ட் வந்து பயங்கரமாக கிளியர் ஆகும். That will create a natural dopamine அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆக்சுவலாக கேட்கும்போது ரொம்ப க்ரேஸியாக இருந்தது. அண்ட் இன்னைக்கு நான் மகா சிவராத்திரிக்கு ஈஷா யோகாக்கு வந்திருக்கேன். Let me get you all there.
ஆண்டுதோறும் வரக்கூடிய தமிழ் மாதங்களில் ஒன்றான மாசி மாத மகா சிவராத்திரியில் சிவபெருமானுக்காக பக்தர்கள் இரவு முழுவதும் கண்விழித்து பிரார்த்தனை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அதேபோல் மகா சிவராத்திரியில் அவரவர் குலதெய்வ வழிபாடுகள் செய்வதும் குறிப்பிடத்தக்கது. அந்த இரவு சிவபெருமானுக்காக கண் விழித்தால் பல நன்மைகளும் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதும் நம்பிக்கை. ஆனால் இதை சிலர் அறிவியல் பூர்வமாக பார்த்தால் உடலில் ஏற்படும் பல மாற்றங்கள் என கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் தமிழ் பிக் பாஸ் எட்டாவது சீசனின் போட்டியாளர் ரியா தியாகராஜன் அவர்கள் மகா சிவராத்திரியில் இரவு முழுவதும் கண் விழிப்பது எதற்காக என்பது பற்றி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் மாசியில் வரும் மகா சிவராத்திரி கோடை காலத்தில் முதல் மாதம் முதல் தேதி என்பதால், அதாவது இதை அறிவியல் ரீதியாக பார்த்தால் நிலா, சூரியன், பூமி அல்லது புவி இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருவதால் இந்த தினத்தில் நாம் நேராக அமர்ந்து பிரார்த்தனை செய்யும் போது நம் உடலில் ஏற்படும் பாசிட்டிவ் மாற்றங்கள் தான் காரணம் என ரியா தியாகராஜன் அவர்கள் கூறியுள்ளார். அதற்காக ரியா தியாகராஜன் இன்று சிவபெருமான் வழிபாட்டிற்காக ஈசா சென்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.